ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மணத்தக்காளி கீரையை நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மணத்தக்காளி கீரையோட பெனிஃபிட் சொல்லவே முடியாது, அவ்வளோ இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா வாய் புண்ணுக்கு, வயிற்றில் இருக்க புண்ணுக்கு, அல்சருக்கு, அதுக்கு எல்லாமே இந்த மணத்தக்காளி கீரை ரொம்ப நல்லது. விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால இம்யூனிட்டி பவரும் ரொம்ப அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக மணத்தக்காளி கீரை சேர்த்துறது ரொம்ப நல்லது. லைட்டாக கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். கொஞ்சம் தேங்காய் பூ அதிகமாக போட்டிங்க அப்படின்னா அந்த கசப்பு தன்மை குறைஞ்சிடும். மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லா கீரையும் பார்த்திங்கன்னா பொரியலும் வைக்கலாம், கடையும் செய்யலாம். ஆனால் இந்த கீரை பொறுத்த வரைக்கும் கடையிறதை விட பொரியல் வச்சா மட்டும்தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க மணத்தக்காளி கீரை பொரியல் எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். அதாவது இதில் இருக்க காய், அதாவது இந்த செடியில் சில டைம் கீரையில் பாருங்கள் காய் வரும். அந்த காயை தனியாக எடுத்து கூட பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தேங்காய் பூக்கு பதிலாக முட்டையும் கூட சேர்த்து நம்ம பண்ணலாம். வாங்க எப்படி கீரை பண்ணலாங்கிறது பார்க்கலாம். பாருங்கள், கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு. பாருங்கள் வெடிக்குது. அதாவது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடலப்பருப்பு சேர்த்து சேர்த்துக்கலாம். இதில் வெடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் வந்து நீளமாக வெட்டி போட்டிருக்கேன், பொடியாக போடாதீங்க. ஏன்னா வந்து கீரையும் பச்சை நல்லா அதனால் தெரியாது, குழந்தைங்க கடிச்சிரும். அதனால் நீளமாக போட்டிருக்கேன். நல்லா வணங்கட்டும். பாருங்க நல்லா வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கீரையை போடுறோம் தண்ணியிலேருந்து. அதாவது தண்ணியே ஊற்றக்கூடாது. நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே பிழிஞ்சு போடுங்க, வேறு எந்த தண்ணியும் தேவையில்லை. பாருங்கள் போட்டாச்சு. கீரையை பொறுத்த வரைக்கும் உப்பு வந்து நிறையா சேர்த்துறாதீங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு போடும்போது நிறையா இருக்கும், அப்புறம் வணக்குனிங்கன்னா கொஞ்சோல தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் மேலே வரைக்கும் இருந்தது, இப்போ பாருங்கள் எவ்வளோ வந்து வந்துடுச்சு. அதே மாதிரி தண்ணியும் ஊற்றலை, கழுவி ஊற்றின தண்ணி தான் அதுலேயே வெந்துக்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணியாச்சு. இந்த வாய் புண்ணுக்கு, இந்த வெயில் நேரத்தில் வர வாய் புண்ணுக்கு, குடல் புண்ணுக்கு, அல்சருக்கெலாம் ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாள் சேர்க்க முடியலனாலும் பத்து நாளைக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக சேருங்க. குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப ஜங்க் ஃபுட்க்கு அடிக்ட் ஆகியிருக்காங்க. அதனால் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாய்ப்புண்ணு, அல்சர் அதுலேருந்து வந்து நம்ம வந்து ரிலீஃப் ஆகலாம். கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது மணத்தக்காளி கீரை. அதோட காயுமே வந்து நீங்கள் குழம்பு வைக்கலாம், வத்த குழம்பு மாதிரி தான். பாருங்கள் கீரை நல்லா வணங்கிருச்சு. ஆனால் கொஞ்சம் தண்ணி இருக்குது, வெயிட் பண்ணுவோம். நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காய் பூ ஆட் பண்ணிட்டோம். கொஞ்சம் நிறையா ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் அந்த கசப்பு தன்மை குறையும். தேங்காவும் நல்லது தான். இதுக்கு பதிலாக உங்கள் பிள்ளைங்களுக்கு முட்டை பிடிச்சா முட்டையும் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்மளோட மணத்தக்காளி கீரை ரெடி. புளிக்குழம்புக்கு வச்சு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும் காம்பினேஷன். வெறும் கீரையை சாப்பாட்டில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். கீரை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லது. Thank you, bye bye. கீரை ரெடி.